Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வரலக்ஷ்மி விரதம் வருது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தங்கம் வாங்க கண்டிப்பாக ஒரு முக்கியமான நாளுன்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளோட ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கம் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றது இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம தங்கம் வாங்குறதே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கோல்டு ரேட் இருக்கிறதால தங்கத்தோட விலை ஏறுதா இறங்குதான்னு கூட நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நம்ம எந்த அளவுக்கு நம்ம பசங்களோட ஃப்யூச்சருக்கோ நம்ம ஃப்யூச்சருக்கோ தங்கம் வாங்குறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சுருக்கோம் அப்படின்றது நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணுறப்ப தான் நமக்கு தெரியும். நம்ம இப்போ வர வரலட்சுமி விரதத்துக்கு நம்ம எப்படி சேவ் பண்ணி ஒரு கோல்டு வாங்கிக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஒரு கிராம் தங்கத்தை நீங்கள் ஒரு பத்து பவுன் தங்கமாக மாற்றணும் அப்படின்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எப்படியெல்லாம் சேமிக்க போகிறீங்க, உங்களால் எப்படி சேமிக்க முடியுன்றதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளோட வருமானத்துக்கு ஏற்ற சேவிங்ஸும் ச செலவும் இருந்தால் மட்டுமே நம்மளால் வந்து நம்ம குடும்பத்தை வந்து ரன் பண்ண முடியும். நம்ம கடன் வாங்கியோ சேவிங்ஸ் பண்ண வேணாம். நம்ம கடன் வாங்கியோ வந்து நம்ம தேவையில்லாத ஆடம்பரத்தெல்லாம் வந்து நிரப்பிக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட செலவுகள் இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளோட சேவிங்ஸும் நான் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து யார்கிட்டயும் போய் கடன் வாங்க மாட்டோம். நம்ம கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம முக்கியமான ஒரு விஷயத்த பண்ணுறோம் அப்படின்னா இந்த தங்கத்தை சேமிக்கிறது தான் நம்ம கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா யார்கிட்டயும் போய் கேட்காம வேணாம் இல்லையா, நமக்கு தேவைப்படும் போது நம்மளோட நகை இருக்குது அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கோல்டு சேவிங்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். கோல்டு சேவிங்ஸ் அண்ட் டிப்ஸ் தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் டிப் நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி விரதம் வரப்போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் அடுத்த மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கரெக்டாக ஃப்ரைடே அன்னைக்கு நமக்கு விரதம். இப்போ நிறைய பேர் பூஜை பண்ணுற நாள் அன்னைக்கு வரலட்சுமி விரதம் பண்ணாலே அம்மனை வந்து பூஜை பண்ணுற நாள் அன்னைக்கு ரொம்ப ஒரு விஸ் நம்மளோட மாங்கல்யமாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண் இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விரதம் இருக்கிற நாள். ஸோ இந்த நாளில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு தங்கமாகவோ வெள்ளியாவோ சேமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அது பல மடங்கு பெருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பூஜைக்கு நிறைய பேர் தங்கம் வெள்ளி வாங்குறது இந்த நாளில் வந்து ரொம்ப விசேஷமான நாள். ஜூலை மாதம் கரெக்டாக இன்னைக்கு பத்தொம்போதாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி கிட்டத்தட்ட ஜூலை மாதம் நமக்கு பதிமூணு நாட்கள் இருக்குது. ஆகஸ்ட் பார்த்திங்கன்னா ஏழு நாட்கள் நமக்கு இருக்குது. ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரையும் ஏழு நாட்கள் இருக்குது. மொத்தமாக இந்த ரெண்டு மாதத்துலேயும் சேர்த்து நம்ம இருபது நாள் நமக்கு பேலன்ஸ் இருக்குது. இந்த இருபது நாளுக்குள்ளே கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும் நான் நம்புகிறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அமௌண்ட் எடுத்து வைக்கணும், நம்மளோட ஃபேமிலியோட சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்குது, நம்மளோட வருமானம் இவ்வளோ இருக்குது, நம்ம இந்த கோல்டு சேமிக்க வந்து இவ்வளோ அமௌண்ட் எடுத்து வச்சா போதும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா டார்கெட் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே உங்களால் சேமித்து ஒரு தங்கம் வாங்க முடியும். நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிராம் வாங்குற மாதிரியாச்சும் இந்த வரலட்சுமி விரதத்துக்கு நம்ம பிளான் பண்ண போகிறோம். இப்போ ஒரு கிராம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூற்றி பத்து ரூபா. இதுக்கு ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் போடுவாங்க. ரெண்டு பர்சன்டேஜ் மேலே வேஸ்டேஜ் போடுற நகை கடையில் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு பெருசாக லாபம் கிடைக்காது.
ஒரு சில கடைகளில் வேஸ்டேஜே இல்லாமல் கூட இருக்கும். இந்த என்எஸ்கே தங்க மாளிகையிலலாம் பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கு வேஸ்டேஜ்லாம் இருக்காது இல்லையா? அந்த மாதிரி கடைகளில் கூட நீங்கள் கோல்டு காயின் வாங்க போகிறீங்க, அங்கே என்ன செக் பண்ணணும், ஹெச்யூஐடி ஆல்மார்க் இருக்கா அப்படின்றத மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அப் வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா, ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்ட் போடுவாங்க, இரநூத்தி எழுபத்தி எட்டு ரூபா. கிட்டத்தட்ட நமக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாய் நமக்கு தேவைப்படுது ஒரு கிராம் வாங்குறதுக்கு. ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு டிஜிகோல்டு ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா நகை எடுக்கிறத வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக எடுத்துக்காதீங்க. கோல்டு காயின் வாங்குறத வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக எடுத்துக்கோங்க. நகை எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்கீம் போடணும் அப்படின்னா நீங்கள் நிறைய நகை கடை ஸ்கீம் இருக்கு இல்லையா, வேஸ்டேஜ் இல்லாத ஸ்கீமு, அந்த மாதிரி ஸ்கீமில் போனீங்கன்னா தான் நமக்கு லாபம். நீங்கள் கோல்டு காயினாக எடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஜிகோல்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த கடை பிடிக்குமோ உங்களுக்கு அந்த கடை டிஜிகோல்டில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நகை அந்த காயினில் ப அந்த ஸ்கீமில் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருபது நாளுக்குள்ளே நம்ம சேர்க்க போகிறோம். நூறு மில்லிகிராம்லேருந்து ஒரு கிராம் வரையும் நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கலாம். இதுவே நீங்கள் இருபது நாட்களுக்குள்ளே நூறு மில்லிகிராம் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா இன்னையிலேருந்து ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. அவங்க உண்டியல்ல டெய்லி சாமி கும்பிடும்போது ஒரு ஐம்பது ரூபாய் போட்டுருங்க. டெய்லியுமே போடணும். ஐம்பது ரூபாய் போட்டிங்கன்னா நீங்கள் ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாமே சேர்த்து nine hundred and ninety rupees நமக்கு நூறு மில்லிகிராம் கோல்டு காயின் கிடைக்கும். நீங்கள் ஈஸியாக வாங்கி வச்சுக்கலாம் இந்த வரலட்சுமி விரதத்துக்கு. இதுவே நீங்கள் இரநூறு மில்லிகிராம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இருபது நாட்களுக்குள்ள ஒரு நாளைக்கு நீங்கள் நூறுரூபா போட்டாலே போதும், உங்களால் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேமிச்ச முடியும். ஈஸியாக இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சில்வர் காயினும் வாங்கிக்கலாம், ப்ளஸ் கோல்டு காயினும் வாங்கிக்கலாம். ரெண்டுமே உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐநூறு மில்லிகிராம் அரை கிராமுக்கு நீங்கள் எவ்வளோ சேமிக்கணும் இந்த இருபது நாட்களுக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபாய் சேமிச்சா போதும். ஈஸியாக உங்களால் இந்த வரலட்சுமி விரதத்துக்கு இருபது நாட்களுக்குள்ள நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய் சேமித்து ஒரு கோல்டு காயின் உங்களால் வாங்க முடியும். ஐநூறு மில்லிகிராம் கோல்டு காயினா ஒரு கிராம் நீங்கள் வாங்குறது உங்களோட டார்கெட்டாக இருந்தால் இந்த இருபது நாட்களுக்குள்ள ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நானூற்றி எண்பது ரூபாய் டெய்லியுமே எடுத்து வைங்க. நானூற்றி எண்பது ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா போதும், உங்களால் ஈஸியாக ஒன்பதாயிரத்தி அறுநூறுபா சேமிச்சிட முடியும். உங்களால் ஒரு கிராம் கோல்டு காயினும் வாங்கிட முடியும். ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு எட்நூறுபா போட்டிங்கன்னா போதும், ஆறு கிராம் சில்வர் காயின் ஈஸியாக உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஒவ்வொரு விசேஷமான நாட்களுக்கும் ஏதாச்சும் ஒரு தங்கமோ வெள்ளியோ வாங்கி, இப்போல்லாம் வந்து சில்வரோட ரேட்டும் நமக்கு அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு கிராம் சில்வர் சில்வரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் போயிட்டு இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், சில்வர் காயின்ஸும் நம்ம சேமிக்க ஆரம்பிச்சிருக்கணும். ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ கூட போட்டிருப்போம். சில்வர் காயின்ஸ் வந்து சேமிக்கிறதும் ரொம்ப நமக்கு நல்லது. உங்களுக்கு ஒரு பூஜை பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா கூட அந்த டைம்ல காசு இல்லை அப்படின்னா கூட நீங்க இந்த சில்வர் காயின்ஸ்லாம் கொடுத்து கூட நீங்க உங்களோட பூஜை பொருட்கள் வாங்கிக்கலாம். அதனால உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சில்வர் காயின்ஸும் வந்து சேமிச்சுக்கோங்க. ஈஸியா நம்மளோட பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கு, அம்மனோட உருவம் வாங்குறதுக்கு, இல்லை நம்ம பூஜையில வைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் தேவைப்படும் இல்லையா, அதுக்காகவாச்சும் இந்த சில்வர் காயின் சேவிங்ஸையும் பண்ணிக்கோங்க. நமக்கு கோல்டு காயினும் வாங்கின மாதிரி இருக்கும் வரலட்சுமி விரதத்துக்கு, சில்வர் காயினும் நம்ம எக்ஸ்ட்ராவா வாங்கின மாதிரி இருக்கும்.
நீங்கள் ஒரு பவுன்லேருந்து ஒரு பத்து பவுனாச்சும் நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து விடக்கூடாது. நான் சொல்லியிருக்கேன், பல மடங்கு நமக்கு பெருகணும் அப்படின்னா நம்ம சின்ன சின்ன சேவிங்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் பல மடங்கு பெருக்க முடியும். நம்மளோட ஒரு சின்ன விஷயம் எடுத்துக்கோங்க. ஒரு அக்ஷய திருதி இந்த மாதம் வந்துருச்சு இல்லையா? இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வந்தது. அதில் நீங்கள் ஒரு கிராம் வாங்கியிருந்தா போதும். இப்போ வந்து குரு புஷ்ய யோகம் அப்படின்ட்டு இந்த ஜூலை மாதம் இந்த ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி வந்து வரப்போகுது. இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு உகந்த நாளுன்னு கூட சொல்லலாம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசையும் சேர்ந்து வருது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு தங்கம் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆடிப்பெருக்கு இரண்டாம் தேதி கரெக்டாக அடுத்த மாதம் ஆகஸ்ட் சனிக்கிழமை வருது. இந்த நாளில் உங்களால் முடிஞ்சால் ஒரு கிராம் முடியலைன்னா கூட ஒரு நூறு மில்லிகிராம் கோல்டு காயினாச்சும் வாங்கி வைக்கிற மாதிரி பாருங்கள். வரலட்சுமி விரதம் நான் சொல்கிற மாதிரி எட்டாம் தேதி வருது. அடுத்த மாதம் ஒரு கிராம் வாங்குற மாதிரி பாருங்க. தமிழ் புத்தாண்டு போயிருக்கும் ஏப்ரல் பதினாலாம் தேதி. அதுக்கு ஒரு அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு கிராம் வாங்கி வச்சிருந்தா கூட போதும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி வரப்போது அக்டோபர் இருபதாம் தேதி கரெக்டாக திங்கட்கிழமை. அப்போது கண்டிப்பாக நம்ம மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு கிராம் வாங்குற மாதிரியாச்சும் நம்மளோட டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சவரன் வாங்கியிருந்தா நீங்கள் சூப்பர். ஏன்னா இந்த வருஷம் நம்ம சேமித்து வாங்குற மாதிரி பார்த்துருந்துருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொங்கல். பொங்கலும் வரப்போது நமக்கு ஜனவரி பதினாலாம் தேதி. அந்த நாட்களும் பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக ஒரு கோல்டு வாங்குற மாதிரி பார்த்து வச்சுக்கணும். நியூ இயர் நெக்ஸ்ட் இல்லையா நமக்கு ஜான் மாதம், அந்த டைம்லையும் நம்மளோட வருமானத்துலேருந்து எடுத்து வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். வீட்டில் யாருக்காச்சும் ஒரு கல்யாண நாள் வரும் இல்லையா, அந்த நாள்லையும் ஒரு கோல்டு அப்படின்றது வாங்கி வைக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட எட்டு பாயிண்ட்லேயே நமக்கு ஈஸியாக ஒரு சவரன் சேர்ந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஏதாச்சும் வருஷத்துக்கு ஒரு கோல்டு ஸ்கீம் போட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் ஒரு அஞ்சு சவரன் வந்து ஈஸியாக எடுக்க முடியும் இல்லையா. கண்டிப்பாக ஒரு கோல்டு சிட் ஸ்கீம் நீங்கள் போட்டுருக்கணும். மந்த்லி ஒரு டூ தௌசண்ட் பே பண்ணுற மாதிரி இருந்தால் கூட உங்களால் ஒரு மூணு கிராம் அப்படின்றது ஈஸியாக வாங்கிட முடியும். ஒரு மணி சேவிங் சேலஞ்சஸ் நீங்கள் மந்த்லி மந்த்லி பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்மளோட டார்கெட்டை ரீச் பண்ணி நம்மளை ஈஸியாக ஒரு அஞ்சு சவரன் வாங்குற மாதிரி பார்த்துக்கலாம். டிஜி கோல்டு எல்லாமே காயின் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு அது ஒரு பெனிஃபிட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். உண்டியல் சேவிங்ஸ்லேருந்து ஒரு மாதம் ஒரு நூறு மில்லிகிராம் கோல்டு காயினாச்சும் வாங்குற மாதிரி பார்த்துக்கணும். நம்ம ஏதாச்சும் ஒரு சிட்டு போட்டு வச்சுக்கோங்க. ஏழை சீட்டோ, தீபாவளி சீட்டோ, பொங்கல் சீட்டோ, ஆர்டி, குலுக்கல் ஏதாச்சும் ஒரு ஸ்கீம் போட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம கோல்டு வந்து சேமிக்கிற மாதிரி பார்த்துக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தங்கமே நம்ம வாங்குறது எதுக்கு அப்படின்னா ஒரு வீடோ லேண்டோ ஃப்ளாட்டோ ஏதோ ஒன்று வாங்கி நம்ம வாழ்கிறதுக்காக தான். அட்லீஸ்ட் வாழ்கிறதுக்காச்சும் ஒரு இடம் இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி தங்கத்தை சேமிக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தங்கத்தை சேமிச்சுக்கோங்க. இல்லத்தரசியாக இருக்கீங்களா, கண்டிப்பாக நீங்கள் மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணணும். நான் நிறைய மணி சேவிங் சேலஞ்ச் வந்து இல்லத்தரசிகளுக்கு சொல்லியிருப்பேன். உங்களால் முடிஞ்சால் ஒரு பழத்துலேயோ ஒரு பூலி பூ நம்ம வாங்குற மல்லிகை சாமான்லேருந்து தேவையில்லாத ஆடம்பரமாக வாங்குவோம் இல்லையா மளிகை சாமான், இந்த பொருளே யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் அந்த பொருளை வாங்கி வீட்டில் பல வருஷமாக தான் வச்சுருப்போம். அது வந்து எக்ஸ்பீரி ஆகி கூட தூக்கி போடாமல் மனசு இருக்கிறதுக்கெல்லாம் வச்சுருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் தேவைப்படுற பொருளை மட்டும் வாங்கி நம்ம சேமித்தோம் அப்படின்னா ஈஸியாக உங்களால் சேமிக்க முடியும். வீட்டில் மஞ்சள் அரைக்கிறதுலேருந்து மிளகாத்தூள் அரைச்சிக்கிறதுலேருந்து இதெல்லாமே நம்ம பேக்கெட்டாக வாங்கணும் அப்படின்னா வேஸ்ட்டு செலவு. ஒரு ஆட்டுக்கால் பாயா தூளாக இருந்தாலும் சரி, அதுவே ஒரு கரம் மசாலா தூளாக இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம வீட்லேயே மோஸ்ட்டாக பார்த்துக்கிற செஞ்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வெளியே வாங்காத மாதிரி ஒரு அரிசி மாவாக இருந்தாலும் சரி, ஒரு கடலை மாவாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் செய்கிறது நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்டு ப்ளஸ் நம்மளோட மணியும் சேம் ஆகு சேவ் ஆகுது. எண்ணெயை எடுத்துக்கோங்க, ஒரு தேங்காய் எண்ணெய் நம்ம வெளியே வாங்கணும் அப்படின்னா என்ன ரேட்டுக்கு விற்குது, நம்ம நம்மளோட செலவில் இருந்து நம்ம டெய்லி தேங்காய் வந்து எப்படியாச்சும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதை வெயிலில் காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா கூட நமக்கு எவ்வளவோ பணம் அப்படின்றது மிச்சம் ஆகும். அதனால் மோஸ்ட்டாக வந்து இந்த கடையில் வாங்குறது, இது ஆன்லைனில் வாங்குறது, மற்றவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு உங்களால் என்ன செய்ய முடியும் வீட்டில் இருந்து அதை வந்து நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நிறைய பணம் அப்படின்றது மிச்சமாகும். இனிமேல் மழைக்காலம் வருது, முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட வீட்டு குழந்தைங்களுக்கு வெளியே ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு, வெளியே ஐஸ்கிரீம் இந்த மாதிரி எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு தாங்க. அதே மாதிரி நம்ம வந்து பசங்களோட ஹெல்த்தை வந்து இந்த மழை சீசன் அப்படின்றதால கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. சுடு தண்ணி காய்ச்சி ஆற வச்சு கொடுக்கறது, அதே மாதிரி அந்த சுடு தண்ணியில் பார்த்திங்கன்னா இந்த துளசி இலை போட்டு தரது, கற்பூரவள்ளி இலை போட்டு தரது, இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி போட்டு சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சு அப்புறம் கொடுத்தீங்கன்னாலே சீக்கிரமாக பசங்களுக்கு கோல்டு ஆகாது, ஆகாமல் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா பசங்களோட ஹெல்த்தில் இருந்து நம்மளோட ஹெல்த்துக்கும் நல்லது இந்த மாதிரி விஷயங்களை. நான் வந்து மழைக்காலம் வருது அப்படின்னாலே வீட்டில் எல்லாருமே சுடு தண்ணி தான் மோஸ்ட்டாக, அதுவும் வந்து ஆற வச்சு நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஏதாச்சும் ஒரு இலை போட்டு குடித்தோம் அப்படின்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சீக்கிரமாக கோல்டு ஆகாது, இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவத்தை தங்கத்தை வந்து எப்படி சேமிக்கலான்னு பாருங்கள். ஒரு அஞ்சு சவரன் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கூட கோல்டு சிட்டா போட முடியுமா, அது எவ்வளோ போட்டால் நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பாருங்கள். ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் கூட பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு சவரன் வாங்குறது கோல்டு காயின்ஸாகவும் எடுத்துக்கலாம், கோல்டு சிட்டாவும் எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் தாலி செயின் வாங்குறது ஒரு கனவாகவே இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டிஜி கோல்டு மூலிமா கோல்டு காயின் வாங்குறது, இல்லை ஒரு கோல்டு ஸ்கீம் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதே வந்து டிப் நம்பர் டூ என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, கோல்டை வந்து பிளட்ஜ் பண்ணி கோல்டு வாங்குறது வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. என்னால் முடியும் அப்படின்ற பட்சத்தில் மட்டுமே இறங்குங்க. என்னை பொறுத்தவரையும் கோல்டை பிளட்ஜ் பண்ணி எடுக்கிறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயமா தெரியல. நான் ஒரு சின்ன விஷயமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோட எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பேங்க்கில் மூணு லட்ச ரூபாய்க்கு தான் கோல்டு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்டார்டிங்கில் வச்சுருந்தாங்க. அவங்களோட எமர்ஜென்சி வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பக்கத்து இடம் வந்து ஒரு சேல்ஸுக்கு வந்தது. அந்த இடத்த வாங்கணும்னு சொல்லிட்டு திருப்பியும் அவங்க கிட்ட இருக்கிற எல்லா நகையும் எடுத்துகிட்டு போயிட்டு பிளட்ஜ் பண்ணிட்டாங்க. பிளட்ஜ் பண்ணி அந்த இடத்தையும் இப்போ வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு இப்போ பிளட்ஜ் பண்ண அந்த நகைக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து பேங்க்கில் இருக்குல்ல, இப்போ இந்த பேங்க்கில் அந்த அவங்க வச்சது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இப்போ அதோட மதிப்பு பார்த்திங்கன்னா பதினோரு லட்ச ரூபாய்க்கு பேங்க்கில் கடன் ஆயிடுச்சு. இப்போ அவங்களால வந்து ஆல்ரெடி லோன் போட்டு இடமும் வாங்கிட்டாங்க. இப்போ லோன் போட்டு வீடும் கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து திருப்பியும் அவங்க அவங்களால போயிட்டு கோல்டை வந்து பேங்க்லேருந்து எடுக்க முடியல. இப்போ அவங்க எல்லார்கிட்டையும் வந்து கோல்டு அவங்களோட கோல்டை வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு சவரன் இருபத்தி அஞ்சு சவரன் அப்படின்னா இப்போ இருக்கிற ரேட்டுக்கு யோசிச்சு பாருங்கள், இருபத்தி அஞ்சு சவரன் என்ன என்ன ரேட்டு விற்குது அப்படின்னு. அவங்களால ஒரு பதினொன்று லட்ச ரூபாய் கொடுத்து அந்த இருபத்தி அஞ்சு சவரனை பேங்க்லேருந்து வெளியே எடுக்க முடியல. அந்த ஒரு காரணத்துக்காகவே அவங்க யார்கிட்டயாச்சும் எடு இந்த நகையை எடுத்துக்க முடியுமா, மிச்ச அமௌண்ட்டை எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நிறைய மைனஸ் பாயிண்ட் இருக்குது, ப்ளஸ் பாயிண்ட் ஒரு சில பாயிண்ட் தான் இருக்குது. யாரா யாரோட வருமானம் வந்து அதிகமாக இருக்கோ அவங்களால ஈஸியாக கோல்டு வச்சு கோல்டு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களால வாங்கிட முடியும். ஆனால் இப்போ இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நம்ம கோல்டை ஒரு ப்ளட்ஜ் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் போய் நீங்கள் யாருமே மாட்டிக்காதீங்க. ஆல்ரெடி நம்ம வீடவே லோனில் கட்டிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு லேண்டை வருது ஈஸியாக அப்படின்னா அந்த லேண்டையும் லோன் எடுத்து நம்மளோட நகைலாம் வச்சு வாங்கிடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த இப்போ நகையும் இல்லாமல் லேண்டும் இல்லாமல் எந்த ஒரு இக்கட்டான அவங்க சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு எல்லாமே விற்கிற மாதிரி இருக்குது. அதை ப்ளட்ஜ் பண்ணுறதுக்கு அவங்க பேசாமல் அந்த கோல்டெல்லாம் விற்றே விற்றுட்ருக்கலாம். இப்போ எல்லா சைடுமே அவங்க வந்து மாட்டிக்கிற சுச்சுவேஷனில் இருக்காங்க. வீடும் பாதியிலேயே நின்றுச்சு, கட்டுற வீடு, லேண்டும் வந்து வாங்கிட்டாங்க, அதுவும் லோனில் போயிடுச்சு. இப்போ வச்ச நகையும் வந்து பேங்க்கில் பதினோரு லட்ச ரூபாய் ஆயிடுச்சு. அதையும் சீக்கிரமாக ஏலம் விட போகிறதா அவங்க பேங்க்கில் சொல்லின்னு இருக்காங்க. அதனால அவங்க இப்போ எல்லார்கிட்டையும் கேட்குற சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்க, இந்த நகையை எடுத்துக்கிட்டு எனக்கு மிச்ச அமௌண்ட்டை கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நம்மளோட ஃபேமிலியோட சுச்சுவேஷன் இதுதான் அப்படின்ற புரிஞ்சுக்கிட்டு நடந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு இக்கட்டான ஒரு சுச்சுவேஷனில் போயிட்டு சிக்கிக்க மாட்டோம். உங்ககிட்ட காசு இருக்குது அப்படின்னா ஒன் இயர் வந்து டெபாசிட் பண்ணிட்டு கூட நீங்கள் ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணி ஒரு அதுக்கப்புறம் கூட கோல்டு வாங்கிக்கலாம், வேஸ்டேஜ் இல்லாமல். அதே மாதிரி ஓல்டு கோல்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நகை கடையில் வச்சுட்டு அதே மாதிரி வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் நகை எடுத்துக்கிற மாதிரியும் பார்த்துக்கலாம். இந்த வரலட்சுமி விரதத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் கூட சேர்ந்து நானும் வந்து இந்த சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என் கூட நீங்களும் இந்த சேவிங் சேலஞ்சஸை இந்த இருபது நாளுக்குள்ளே நம்மளால் ஒரு ஐநூறு மில்லிகிராம் ஆச்சு வாங்க முடியுமான்னு ட்ரை பண்ணுறோம். கண்டிப்பாக வாங்குவோம். நீங்களும் என்னோட இந்த மணி சேவிங் சேலஞ்சஸ் பண்ணி நம்ம வந்து வரலட்சுமி விரதத்துக்கு என்ன வாங்குறோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருந்தா கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களால் கோல்டு வாங்க முடியலன்னா கூட சில்வருக்காகவாச்சும் சேமிச்சு நீங்கள் வாங்கிக்கோங்க. சில்வர் சேவிங்ஸும் நம்ம கண்டிப்பாக பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.